வணக்கம் குழந்தைகளா. இன்றைக்கி நம்மளோட ஸ்டோரி டைமில் நாம் moral story பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது திருக்குறளில் செய்நன்றி அறிதல் அப்படின்ற அதிகாரத்தில் உள்ள குறளை பற்றியும் அதோட விளக்கத்தையும் ஒரு சிறு கதை மூலமாக பார்க்க போகிறோம். எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா? எஸ். ஓகே குழந்தைகளா, இன்றைக்கி நம்ம இந்த குறள்ல இருந்து நம்ம என்ன கருத்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா உதவியின் சிறப்பு. ஓகேவா? ஃபஸ்ட்டு குறள் என்னன்னு பார்க்கலாமா? எஸ். பயன்தூக்கார் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. ஓகே, இந்த குறளோட விளக்கம் என்ன அப்படின்னா, என்ன பயன் கிடைக்கும் என்று எண்ணி பார்க்காமலே அன்பின் காரணமாக ஒருவர் செய்த உதவியின் சிறப்பு கடலை விட பெரியது. ஓகே சில்ட்ரன், நாம் இப்போது இந்த கருத்தை வந்து ஒரு சிறிய கதை மூலமாக தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நல்லா இந்த கதையை கவனமாக கேளுங்க. ஓகேவா? எஸ். அதாவது ரோமாபுரி அப்படின்ற ஒரு ஊரில் ஒரு அடிமை தன்னோட முதலாளியை விட்டு தப்பி காட்டுக்குள்ளே ஓடிட்டானான். அவன் காட்டில் இருந்தபோது ஒரு சிங்கம் வந்து நொண்டிக்கொண்டே அவன் பக்கத்தில் வந்து காலை தூக்கி காட்டுச்சான். அப்போது அடிமை கொஞ்சம் கூட பயப்படாமல் அதோட காலை பிடிச்சு பார்த்துச்சான். அதில் ஒரு முள் தைத்து இருந்துச்சான். அதை பிடுங்கி எறிந்து காலை தடவி கொடுத்தானாம். வலி நீங்கிய சிங்கம் காட்டுக்குள்ளே சந்தோஷமாக ஓடி போச்சுதான். கொஞ்ச நாள் கழித்து காட்டில் இருந்த அந்த அடிமையை பிடிச்சு அந்த கால வழக்கப்படி அவனுக்கு மரண தண்டனை கொடுத்தாங்களாம். அப்போது ஒரு சிங்கத்தை பல நாட்களாக பட்டினி போட்டு அந்த சிங்கத்தை வந்து அந்த அடிமையை மீது ஏவி விட்டாங்களாம். அப்போ அந்த சிங்கம் வேகமாக பாஞ்சு அவனை நோக்கி போச்சுதான். அவன் அவன் பக்கத்தில் போன உடனே சற்றே தயங்கி நின்றுச்சான். அவனை உற்று பார்த்துதான். அப்போதான் முன்னொரு காலத்தில் தன்னோட காலில் குத்திய முள்ளை எடுத்து விட்டவன் தான் இவன் அப்படின்றத அறிஞ்ச உடனே நாய் போல் நின்று விட்டதாம். அடிமையும் அந்த சிங்கத்தை அடையாளம் கண்டுட்டு அவனை தடவி கொடுத்தானாம். இந்த காட்சியை பார்த்த உடனே அரசனும் அங்கே கூடியிருந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்களாம். சிங்கம் ஏன் அவனை அடித்து கொல்லலை அப்படின்ற விவரத்தை அந்த அடிமை எல்லாருக்கும் சொன்னானாம். இதை கேட்டு ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் அடைந்த அரசன் வந்து அந்த அடிமையை விடுதலை செய்து சிங்கத்தையும் காட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வருமாறு உத்தரவிட்டானாம். ஓகே சில்ட்ரன், இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? எஸ், நாம் வந்து எப்போதுமே ஒருவர் நமக்கு செஞ்ச உதவியை வந்து நாம் என்ன பண்ணக்கூடாது? மறக்கவே கூடாது. ஓகேவா? நீங்களும் பிறருக்கு உதவி செய்யணும், பிறர் செய்த உதவியையும் மறக்கக்கூடாது. ஓகேவா? இன்னொரு ஸ்டோரியில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you children. Bye bye..